உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? அளவில்லாத அன்பை உடையவர்கள், குறிப்பாக தாய் அன்பு உள்ளவர்கள், நிர்வாக திறனிலே கொடி கட்டி பறப்பவர்கள், ஞாபக சக்தியிலே அனைத்து ராசிக்காரர்களுடைய அதிகமான ஞாபக சக்தி உடையவர். அப்படிப்பட்ட கடக ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் நான்கு, பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள் அடங்கியதுதான் கடக ராசியை சார்ந்தது. இந்த கடக ராசியிலே நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சிகள் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி. இதை கணக்கிட்டு மாத பலனோடு கூட்டி உங்களுக்கு பலாபலன்களை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல கடமைப்படுகிறேன். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை ரகசியமாக வைத்திருக்கும் கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் எதிலும் நிதானமாக செயல்படுவது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல் நலத்திற்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். எதிர்பார்த்த பணவரத்து தாமதமாய் வந்து சேரும். எந்த வாக்குறுதியும் கொடுக்கும் முன்பு யோசித்து செயல்படுவது நல்லது. மற்றவர்களுடைய செயல்கள் கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். வாடிக்கையாளரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக பணிகளை கவனிப்பது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு மன வருத்தங்கள் ஏற்படும் வகையிலே சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
பிள்ளைகள் முன்னேற்றத்தில் தடை தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. பொருட்களை கவனமாக பாதுகாப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை குறைப்பது நன்மை தரும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான வீணான அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவீர்கள். சக கலைஞர்களும் நிதானத்தை கடைபிடித்து நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர் மீண்டும் சந்திக்க நேரிடலாம். மாணவர்கள் கல்வியிலே முன்னேற்றமடைய கவனமுடன் படிப்பது நல்லது. எதிலும் நிதானம் தேவை. புனர்பூசம் நான்காம் பாதம் உடையவர்கள் கடக ராசியை சார்ந்தவர்கள். இந்த மே மாதம் தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். போட்டிகளை பற்றி கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியரிடம் பேசும்பொழுது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் குடும்ப உறுப்பினரிடம் இருந்து வந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும் பொழுது நிதானமாய் பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவருடைய வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாய் இருக்கும். எதிலும் நிதானம் தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பணவரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? முருகபெருமானை கந்த சஷ்டி கவசம் சொல்லி வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் மே இருபது இருபத்தி ஒன்று ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே பதிமூணு பதினாலு பதினைந்து ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று இரண்டு ஒன்பது மூன்று ஆகும். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலனும் தினப்பலனும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.